ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துக்கு மேலாச்சு. இன்னும் 6-7 மாசத்துல ஆட்சியே முடிய போகுது. இன்னும் ஐயா ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டில் எது ஊராட்சி எது நகராட்சின்னு ஒண்ணுமே தெரியல. புதுக்கோட்டை மாவட்ட கீரனூரில் நடந்த அரசு விழாவில் ஐயா ஸ்டாலின் உளறி கொட்டினதை நீங்களே பாருங்க.
ரெண்டு அறிவிப்பும் கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு. ஐந்தாவது அறிவிப்பு, கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக, ஊராட்சி பேரூராட்சி மன்னிக்கணும், ஊராட்சி பேரூராட்சியாக.
இப்ப தெரியுதாப்பா எதிர்க்கட்சி தலைவர் ஏன் இவரை பொம்மை முதலமைச்சர்னு சொல்றாருன்னு? அடிப்படையே தெரியாதவர் எப்படி ஆட்சி செய்வாரு? அதான் ஆட்சி நிர்வாகம் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு.